அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு விரைவாக போற்றி. சொக்கலிங்கம் நீ அப்பப்போ மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னா அதுக்கு கொண்டு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு நானே கொடுக்குறேன். சூழ்நிலைக்கேற்ப நம்ம சொன்ன கமெண்ட்டே வந்து சொன்ன தகவலே வந்து மாற்றி சொல்லக்கூடிய நிலைமைகள் நிறைய முறை ஏற்பட்டிருக்கு. இப்போது உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள். ஊர் சுற்றுவது வந்து ரொம்ப நல்லது. நல்லா ட்ராவல் பண்ணணும், எந்த டவுட்டுமே கிடையாது. எவ்வளோ ட்ராவல் பண்ணிலும் அவ்வளோ நல்லது. ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஊர் சுற்றுவது வந்து தடையாக இருக்குன்னா அப்போ நான் ஊர் சுற்றாதீங்கன்னு சொல்லுவேன். இப்போ நான் என்கிட்ட இப்போ என்னுடைய கூட 2 பேர் வந்து ஒரு 1 வீக் தங்கியிருந்தாங்க, என் கூட தான் இருந்தாங்க. நான் தான் கிளம்பி வந்துட்டேன் எமர்ஜென்சிக்காக. அவங்கள்ட்ட நான் அதில் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவன் வந்து சாயந்தரம் காலைல 10 மணிக்கு எழுந்து சாயந்தரம் 6 மணிக்கே தூங்கக்கூடிய ஆள். அவங்கள்ட்ட நான் கேட்டேன், எப்படிப்பா தூக்கம் வருது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அன்னைக்கு கடைசி ஒரு நாள் வந்து நைட்டு ஒரு 1 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணார். அடுத்த அன்னைக்கு ஒரு 3 ஹவர்ஸ்லேயே ஒரு 4 மணிக்கு எழுந்துக்கிட்டார். நான் ஒரு நெகட்டிவாக நான் சொல்லலை. அப்போ அவர்கிட்ட நான் கேட்டது தான், தம்பி நம்ம ஜெயிக்கணும், நம்ம பெரிய லெவலுக்கு வரணும், நம்ம ஊரை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தூக்கன்றதை தொலைச்சிருங்க. ரெண்டாவது, நான் ஏதாவது சுற்றுப்பயணம் வந்து பொண்டாட்டி கூப்பிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு நான் அங்கே போனேன் இங்கே போனேன் இந்த லாஸ்ட் 1 இயரில் ஏதாவது உண்டா? ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் துபாய் போயிட்டு வந்தேன், 1 இயர் பேக்கு. நடுவில் வந்து வைஷ்ணவி தேவி போயிட்டு வந்தேன். தனிப்பட்ட சொக்கலிங்கம் தனிப்பட்ட அவன் ஃபேமிலியோட எங்கேயாவது வந்து ஒரு இன்ப சுற்றுலா அப்படின்னு ஏதாவது போனோன்னா, ஏதாவது வந்து அந்த கோயில் போகிறேன் இந்த கோயில் போகிறேன்னு ஏதாவது வண்டி எடுத்து சுற்றுறேன்னா, இப்போ பத்துக்காணிக்கு போகிறோன்னா அது வந்து ஸ்பெசிஃபிக் பர்பஸ்க்கு, திருச்செந்தூர் போகிறோன்னா ஸ்பெசிஃபிக் பர்பஸ்க்கு, அது எனக்கான வேண்டுதல் கிடையாது. நான் திருச்செந்தூர் போய் நான் முருகன் நான் எங்கே சாமி கும்பிட்றது? ரெண்டாவது வந்து பத்துக்காணிக்கு போனால் சாமி கும்பிட்றது செகண்டரி தான். நம்ம அங்கே மர மக்களை நல்லபடியாக ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு தரிசனம் பண்ணி அனுப்புறது தான் அங்கே என்னுடைய நோக்கமாக நான் வச்சுருக்கேன். அப்போது உங்களுக்கு பணம் குறித்த ஒரு தேடுதல் இருக்குது அப்படின்னு சொன்னால் சும்மா தேவையில்லாமல் வெட்டியாக ஊர் சுற்றுவதை நிறுத்தி விடுங்கள், என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். ரெண்டாவது விஷயம், இப்போ கூட நான் வந்து இப்போ இன்றைக்கி இப்போ அனதர் ஹாஃப் அன் ஹவரில் நான் ஹாஸ்பிட்டல் போனோம், ஒரு சின்ன செக்கப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டாக்டர்ஸ் அட்வைஸ் படி ஒரு 30 days I will not travel anywhere inside Tamil Nadu, outside Tamil Nadu. அதனால எனக்கு 15 கோடி இல்லை 150 கோடி வந்தால் கூட நான் ட்ராவல் பண்ண மாட்டேன். ஒரு இடத்துல எதிர் மெட்ராஸ்லேயோ இல்லை குற்றாலத்துலையோ நான் இருக்க போகிறேன். இதுதான் உண்மை. மேபி அது 5th R 6th அதை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, வெல்த்து தேடுறதுன்னு சொல்லிட்டு ஹெல்த்தை தொலைச்சிடாதீங்க. ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அந்த ஹெல்த்து இப்போ நான் வந்து எனக்கு நல்லா தெரியும், ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ் வந்து ஹெல்த்து எனக்கு கண்ட்ரோலில் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் நான் கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவேன். அதுக்கான பலமும் இருக்குது, அதுக்கான அறிவும் இருக்குது, அதுக்கான உடம்பும் என்கிட்ட இருக்குது. நடுவில் ஏன் இல்லை அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு லோ பேக் பெயின் வந்ததுனால தான் நடக்கக்கூடாதுன்னு அந்த வர்மா டாக்டர் சொன்னதுனால அது ஃபாலோடு is advice. இப்போ நல்லா ஆகிட்டேன். எக்ஸ்ட்ராடனரி வர்மா டாக்டர் அவர் என்ன பிரமாதமாக சுகர்லேருந்து மென்சுரேஷன் சைக்கிள் மிஸ் ஆகுது, என்னென்ன எல்லாத்துக்குமே வர்மாவில் ட்ரீட்மெண்ட் வச்சுருக்காரு. ஒரு எக்ஸ்ட்ராடனரி பர்சன். இப்போ அவர் எனக்கு சரி பண்ணார். இப்போ நான் நடக்க ஆரம்பித்தேன். இப்போ நான் ஆல்மோஸ்ட் வந்து I am very happy with my walking time. நான் வாக்கிங் போகும்போது ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டேன். வாக்கிங் போகும்போது யார்கிட்டையும் பேசிட்டு போகிறது, தனியாக தலையை குனிச்சு நடப்பேன், தலையை குனிச்சு வருவேன். இதுதான் என்னோடய ஸ்டைலு. அப்போது அந்த வெல்த்து ஹெல்த்துன்னு வரும்போது நீங்கள் வெல்த்தை நோக்கி போங்கன்னு நான் சொல்கிறேன். அட் the same time ஹெல்த்தையும் miss பண்ணாதீங்க. இது கொஞ்சம் முதல்ல வந்து ட்ராவல் பண்ண, இப்போ பண்ணாதன்னு சொல்கிறேன். எதுக்கு பண்ணாதன்னு சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ட்ராவல் பண்ணால் வந்து பணம் வராது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் don't waste your time. அப்போ பணம் வரும், பணத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்க. அப்போ வெல்த்து நீங்கள் வந்து பெருசாக ஆக்குறீங்கன்னும் போது ஹெல்த்தை தொலைச்சிடாதீங்க. So message is very clear. அப்புறம் நம்பர் 2 வந்து இந்த கரூர் பக்கத்தில், குளித்தலை கரூர் பக்கத்தில் மதுக்கரை செல்லாண்டியம்மன் ஒரு கோயில் உண்டு. ஆக்சுவலாக அது வந்து அந்த மதுக்கரை என்பது கோயம்புத்தூர்லேயும் மதுக்கரை இருக்குது. அது மதுக்கரை இல்லை, மதில் கரை. அங்கே வந்து ஒரு பெரிய விசேஷமான குணாதிசயம் அந்த கோயிலுக்கு என்னென்னா, அது ஒரு கரை, அந்த மதில் போன்ற ஒரு கரை வந்து அங்கேருந்து மதுரை வரைக்கும் இருந்திருக்கு, மீனாட்சி அம்மன் கோயில் வரைக்கும். காலப்போக்கில் அது இல்லை, மதில் கரை தான் அது வந்து மதுக்கரையாக மாறிவிட்டது மக்களுடைய பேச்சு வழக்கத்தில். என்ன பியூட்டினா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அந்த மதில்கரை, சோக்கால் மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோயிலேருந்து அபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது ஒரு விழாவாக கொண்டாடி இருக்காங்க. இது வந்து ரெகுலராக நடந்திருக்கு. இப்போ காலப்போக்கில் அது மறைஞ்சிருச்சு. மேபி ஃப்யூச்சரில் அதை கையில் எடுக்கணும்னா நம்ம எடுத்து தான் ஆகணும். இது உங்களோட கனிவான தகவலுக்கு. இப்போ இதை பற்றி நம்ம பேசும்போது மூன்றாவது விஷயம் வந்து மதுக்கரை செல்லாண்டியம்மன்றது வந்து ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்துக்கு வந்து ஒரு மூல கோயில்னு வச்சுக்கலாம். அதாவது வந்து பிரதான கோயில் அந்த கம்யூனிட்டி மக்களுக்கு. அப்போ அந்த கம்யூனிட்டி மக்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்ககிட்ட ஒரு குணாதிசயம் இருக்குது. என்னென்னா வந்து அவங்க இல்லை, நிறைய பேர் ஒரு மூல கோயில்னு ஒன்று இருக்கும், ஏதோ ஒரு கோயில் ஏதோ ஒரு ஊரில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில் போயிட்டு வரதுக்கு வாகன வசதி இல்லை, வண்டி கட்டிட்டு போனால் அங்கே விவசாயம் கட்டுறதுனால அங்கேருந்து ஒரு பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து சொந்த ஊர் அந்த அவங்க ஒரு 100-200 குடும்பம் இருக்குன்னா அந்த 100-200 குடும்பத்துக்கு வசிக்கிற இடத்துல அந்த அந்த மண்ணை வச்சு கோயிலை கட்டி அப்புறம் அந்த கோயில் தான் வந்து அவங்களோட குலதெய்வ கோயிலாக மாறிடும். இது அந்த காலத்துக்கு சரி. சரி, நீங்கள் அப்படி கோயில் கட்டிட்டீங்க, அதை நீங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து சாமி கும்பிட்றீங்களாம் கரெக்டு. ஆனால் அந்த பிடிமண்ணை ஒரு இடத்துலேருந்து எடுத்து வந்துருக்கணும்ல. உதாரணத்துக்கு இப்போ வந்து திருநெல்வேலியில் ஒரு கோயில் இருக்குது. அதோடைய ஒரிஜினல் கோயில், மூல கோயில் வந்து சங்கரன் கோயில் இருக்குன்னா சங்கரன் கோயில் கோவிலை நம்ம மறந்துடக்கூடாது. அட்லீஸ்ட் வந்து மாதம் மாதம் போடலாம் கூட வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த மூல கோயிலுக்கு போகணுன்றது என்னுடைய ஆணித்தரமான உண்மையான கருத்து. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நாலாவது விஷயம் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். சிலருக்கு என் நம்பர்லாம் இருக்குது, கிளைண்ட்டு ஃபாலோயர்ஸ் எல்லாம் வந்து என் நம்பர் இருக்குது. முதல் விஷயம், இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது வந்து அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு எனக்கு மெசேஜ் போடாதீங்க. அது ஒரு இரிட்டேட்டிங் ஒரு எக்ஸசைஸு. நான் கடவுள் புண்ணியத்தில் வந்து நான் ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டேன். நான் வந்து யாரோட ஸ்டேட்டஸையும் நான் பார்த்ததில்ல. இது ஆண்டாள் பொதுவாக ஏதாவது கை தவறி போட்டு ஐயோ எங்கள் அண்ணன் என் ஸ்டேட்டஸை பார்த்துட்டா ஒருத்தவங்க எனக்கு ஒரு வாட்டி மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அப்பா நம்ம இனிமேல் அந்த வேலையும் எப்படி அந்த கை தவறுனா நம்ம கை விரல வெட்டிடணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு வந்துட்டேன். ஸோ நீங்கள் அந்த ஸ்டேட்டஸை பார்க்குறீங்கன்னா அது நான் வந்து சில வீடியோஸ் போடுறேன், அது வந்து ஸ்டேட்டஸில் வைக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்குது, அதுக்காக நான் போடுறேன். அது எவ்வளோ பேர் பார்த்தாங்க, யார் யாரெல்லாம் பார்க்குறாங்கன்ற நான் அந்த வேலையை நான் பண்ண மாட்டேன். அது என்னோடய கப் ஆஃப் டீ இல்லை. பார்க்குறாங்க பார்க்கட்டும், அது அவங்களுக்கு பார்க்குறாங்க, அதில் வந்து அவங்களுக்கு ஏதாவது இன்புட் கிடைக்குதுன்னா எடுத்துக்கிட்டோம். ரெண்டாவது வந்து குட்டி குட்டி message irritating to the core. நான் வந்து நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து மெசேஜ் இது மாதிரிலாம் யாராவது போடாத வந்து நிறைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெளிநாட்டில் இருக்காங்கனாலே ஒரு 68 கொம்பு எக்ஸ்ட்ரா இருக்குன்னு ஒரு நினைப்பு. ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு என்னோடய நம்பரை யூஸ் பண்ணலாம் மொழிய, ஏன்னா மெசேஜ் அனுப்பிச்சேன் ஏன் பதில் போடல, நான் விஷ் பண்ணேன் ஏன் பதில் போடல, ஆண் பெண் இரு யாருக்கும் யாரும் சலைச்சவர்கள் கிடையாது, எல்லாருமே ஒரே மாதிரி தான். அப்புறம் ஏன் டல்லாக இருக்கீங்க, ஏன் தாடி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா, இதெல்லாம் ஒரு பதிலா, இதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கும். நான் வந்து டெய்லி ஷேவ் பண்ணக்கூடிய ஆள் தாடி வச்சிருக்கேன்னா there should be some reason. அப்போ நான் அது வந்து மொட்டை அடிக்கணும் மொட்டை அடிக்கணும், ஷேவ் பண்ணால் ஷேவ் பண்ணணும், அதை நான் பண்ணும்போது படிக்கிறேன். நான் அது இப்போ நான் சொல்கிற நேரத்தில் சொல்கிற நேரமும் இப்போ கிடையாது, சொல்கிற மூட்லேயும் நான் இல்லை. ஸோ இந்த மெசேஜ் வந்து எனக்கு வந்து என்னோட அதுலேயும் குறிப்பாக இந்த ஜே டூரிசம் டீம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு 4-5 பேர் இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்னா அந்த குரூப்லேயும் மெசேஜ் போடுவான், எனக்கும் தனியாக மெசேஜ் அனுப்புவாங்க. இப்போ அவனுக்குலாம் எல்லாத்துக்கும் சாபம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு 3 சாபம் வந்து 3 தலைமுறை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி ஒரு மந்திரத்தை, அது வந்து எங்களுடைய குருநாதர் காஞ்சிபுரத்தில் ஒரு திருட்டு சாமி இருக்கார், அந்த சாமியோடைய மந்திரத்தை தான் வந்து பிரயோகிக்கணும், அவ்வளோதான். ஸோ அதனால் தயவுசெய்து என்னை வந்து இரிட்டேட் பண்ணாதீங்க. இதை வந்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு கேள்விகள் இருக்கா, நான் வந்து இப்போ ரெஸ்பாண்ட் பண்ணலையா, இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கேயாவது நேரில் பார்க்கும்போது கேட்டுங்க, அப்போ நான் பதில் சொல்கிறேன் நான். ஆனால் அது எனக்கு ஃபோன் வந்து என்னோட அது ஒரு ப்ரைவேட் டூல். அது வந்து என்னோடய ப்ரைவேசிக்குள்ளே வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லோருமே எப்போதுமே செல்வ செழிப்புடன் நிம்மதியாக நிறைவாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வீர்கள். ஸோ நான் அந்தளவுக்கு ரொம்ப ஒரு நிறைய பேருக்கு நான் வந்து நான் சொல்கிற மந்திரங்கள் திரும்ப அனுப்புறது, ஒரு நான் இன்ஃபேக்ட் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டைம்லாம் வச்சுருந்தேன். எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. சார் என்ன சார் நேற்று நைட்டு 12:45 வரைக்கும் முழிச்சிருந்தீங்க, அப்போ தான் தெரியும். எப்படி உங்களுக்கு தெரியும்? அதில் அந்த வாட்ஸ்அப்பில் லாஸ்ட் சீன் இருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு மென்டலாக சுற்றி இருந்திருக்கேன் போல் இருக்கு. அப்போது அது இப்போ இதெல்லாம் இரு, அதை போய் டிசேபிள் பண்ணி இது இருந்தால் தானே இது கேள்வி கேட்பீங்கன்னு சொல்லிட்டு அப்போ நான் என்ன நீங்கள் சுருங்க, நீங்கள் கேள்வி கேட்க கேள்வி கேட்க நான் சுருங்கிட்டே இருக்கேன். என்னை சுருக்கிட்டீங்கன்னா அப்புறம் வந்து நான் உங்களுக்கான ஆளாக இல்லாமல் போயிடுவேன். ஸோ அந்த தவறை தயவுசெய்து நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அந்த ஸ்டேட்டஸ்க்கு ஹார்ட் சிம்பிள் போடுறது, அதுவும் ஸ்டேட்டஸ்லேயே வந்து போடுறது, எனக்கு தனிப்பட்ட முறையில் போடுறது, நான் சொல்லிட்டேன் நான், அதை நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு மெசேஜ் அனுப்பலை அப்படின்னு சொன்னால் அப்போ நான் பார்த்துட்டேன், எனக்கு நேரம் இல்லைன்ற மாதிரி நீங்கள் எடுத்துங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. அண்டு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பொருத்தமான ஒரு விஷயம். இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, இவனுக்கு ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு நான் வந்து சில முறை சிந்திச்சிருக்கேன். சிலர்லாம் அது வந்து ஒரு வேடிக்கையான காரணம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அந்த கொழுப்போட அளவுன்னு வச்சுருக்காங்க. அந்த அலோபதியிலலாம் இருக்கும், கொழுப்பு அதிகமாக இருக்குது, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் சிலருக்கு வந்து ஒரு 600 ஜெர்சி பசுவோட கொழுப்பு வந்து மொத்த கொழுப்பும் வாயில் இருக்கும். சில ஆண்களையும் பார்த்துருக்கேன், சில பெண்களையும் பார்த்துருக்கேன். திமிரோட உச்சக்கட்டம். இது வந்து சிலருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு இருக்கும், சிலருக்கு நாக்கிலே கொழுப்பு இருக்கும். இப்போ என்ன நான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்து என்ன நான் சொல்லுவேன்ல, எனக்கு ஒரு மனைவி இருக்காங்க, அந்த மனைவிக்கு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுடைய மருமகளுடைய மாமனார் வந்து கேட்குறாரு, ஒரு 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 வரன், வெளிநாட்டு வரன், அங்கெல்லாம் பார்க்காதீங்க உங்கள் பொண்ணுக்கு, அப்புறம் யார் அப்பப்போ போயிட்டு வருதுன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நான் சொன்னேன், வீடு வந்து வீடு கட்டி பால் காய்ச்சி ஒரு வருஷம் ஆகி 1.5 வருஷம் ஆக போகுது, இன்னும் இங்கே இருக்கிற பக்கத்துக்கு 60 கிலோமீட்டர் வீட்டுக்கு வரல, நீங்கள் வந்து வெளிநாட்டை பற்றி பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். ஏன்னா அது கொஞ்சம் நெஞ்ச கொலஸ்ட்ரால் கிடையாது நம்ம ஆளுக்கு, அதீத கொலஸ்ட்ராலு. அப்போ அதனால் நான் எப்போவுமே லெஃப்ட்டுன்னு கேட்டால் நான் ரைட்டுன்னு சொல்லிவிடுவேன். நேர் நான் அதாவது நான் என்ன ஆன்சர்னு பக்கத்தில் எனக்கு தெரியும், கேட்குற கேள்விக்கு நேராக ஒரு ஆப்போசிட்டில் ஒரு ஆன்சர் சொல்லுவேன். அந்த ஆன்சர் வந்து அவருக்கு புரியுமா புரியாதுன்னு தெரியாது. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இது போல் ஆட்களுக்கெல்லாம் வந்து ஏன் வந்து இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி வந்து கொழுப்படுத்தி பேசுகிறாங்க, ஏன் வந்து உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு, ஏன் வாயில் கொழுப்பு, ஏன் நாக்கில் ஒட்டுமொத்த நாக்குலேயும் வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை கொழுப்பையும் சேர்த்த மாதிரி சிலருக்கெல்லாம் வந்து கொழுப்பு உண்டு அப்படின்னு பார்க்கும்போது அந்த பணத்திமிர் வந்து இதுக்கு காரணமாக இருக்கின்றது. அந்த என்ன சொல்கிறது, மணி ஃப்ரீடம் கூட நம்ம சொல்லலாம். அதுதான் அவங்களை அப்படி பேச வைக்கின்றது. ஸோ இது போன்ற ஆட்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இது போன்ற ஆட்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வரும்போது நீங்கள் கடந்து போயிடுங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் கொடுத்து, ரொம்ப விளக்கம் கொடுத்து, ரொம்ப சங்கடப்படுத்தி, அவங்கள சங்கடப்படுத்தி சண்டை போட்டு அதெல்லாம் வராதிங்க. உங்களோட காரணம் இல்லாமல் சண்டை என்ற ஒரு விஷயம் தொடுக்கப்படுகின்றதா, காரணம் இல்லாமல் கமெண்ட் பண்ணப்படுகின்றதா, காரணம் இல்லாமல் கோபம் அப்படின்ற ஒரு விஷயம் வருதா, காரணம் இல்லாமல் ஏச்சும் பேச்சுக்களும், காரணம் இல்லாமல் வந்து நெகட்டிவான கிரிட்டிசிசம், காரணம் இல்லாமல் கிரிட்டிசிசம், நெகட்டிவ் பாசிட்டிவ் எதாக இருந்தாலும் அப்படின்னா இதுக்கு ஒரே வழி, ஆன்சரை don't answer தான், ஜஸ்ட்டு கிராஸ் பண்ணி போயிடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வழி வந்து தெரியும் போது தெரியட்டும். அண்டு இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெண்டு விஷயந்தான் பார்க்கணும். அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று, நான் நல்லவன் என்பதற்கு சாட்சி நான் செய்த எந்த தவறுக்கும் சாட்சி இல்லை என்பதே. நம்பர் 2, இது வந்து ஒருத்தர் ஆடை வந்து சாப்பிடாதீங்கன்னு சொன்னதுக்கு வந்து எனக்கு பதில் போட்டிருந்தார். அது எப்படி நீங்கள் சொல்லலாம், குர்ஆனில் அப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி. நான் வந்து எந்த மதத்தையும் சொல்ல, இஸ்லாம் வந்து ஒரு உயர்ந்த மதம், அதே போல் கிறிஸ்துவம் உயர்ந்த மதம், அதே போல் இந்து என்கின்ற மதம் உயர்ந்த மதம். இந்த எந்த மதமுமே அகிம்சை என்கின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தான் மாறுபடுகின்றது. வழிபாடு முறைகளில் மாறுபாடுகள் உண்டு, வேறுபாடுகள் உண்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மதமும் அன்பை தான் போதிக்கணும்னு நான் நினைக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவங்களுக்கு தான் இந்த பதில். ஒரு உயிருக்கு இன்னொரு உயிரை உணவாக படைத்து கடவுளின் ஒரு உயிருக்கு இன்னொரு உயிரை வந்து உணவாக படைக்கப்படுகின்றது. இப்போ நம்ம ஒரு உயிர், நமக்கு ஆடோ மாடோ படைக்கப்படுகின்றது, கோழியோ படைக்கப்படுதுன்னா இது மாதிரி படைத்ததுக்கு யார் காரணம்? கடவுள் தான். அப்போ அந்த கடவுளிடம் வந்து என்ன விதமான கருணையை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? சிந்திச்சு பாருங்கள். மூணாவது, கடைசியில் இது சரியாகும் என நம்புங்கள். சரியாகவிட்டால் இது கடைசி இல்லை என்பதையாவது நம்பி தொலைங்க. ஆசையை கட்டுப்படுத்த புத்தனாக பிறக்க தேவையில்லை. நடுத்தர குடும்பத்தின் ஆணாக பிறந்தாலே போதுமானதான விஷயமாக அதை நான் பார்க்குறேன். அதெல்லாம் நான் கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். இது உண்மையும் கூட. இது வந்து இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயம். பட் ஆனால் அந்த லைன்ஸ் எனக்கு பிடிச்சது. எனக்கு வந்து நான் ராமரை வணங்குறவன் இருந்தாலும் என்ன சொல்லியிருக்கேன்னா அந்த கவிதையில், சீதையின் தீக்குளிப்பில் நிரூபிக்கப்பட்டது ராவணியின் கற்பு. சீதையுடைய தீக்குளிப்பில் யாரோட கற்பு நிரூபிக்கப்பட்டதுன்னா ராவணனுடைய கற்பு நிரூபிக்கப்பட்டதாக. இது மாற்று சிந்தனை, இது வரவேற்கத்தக்கது, இது தவறுன்னு சொல்ல முடியாது. சீதை நமக்கு சாமி, ஆனால் ராவணன் வந்து ஒழுக்கமற்றவன். அவன் ஒரு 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 பெண்ணை விரும்பிட்டான்றதுக்காக, அவன் தவறாக நடந்துக்கலன்றதுக்காக அவனை உயர்த்தி சொல்கிறதுக்காக சொன்னது. இது மாற்று சிந்தனைகள். ஒரு ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம்ன்ற மாதிரி நான் நம்ம பக்கம் சீதா பக்கம், ராவணன் பக்கம் உள்ளவர்கள் சொன்ன வார்த்தை இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அதாவது அவங்க பார்வையிலிருந்து. அதே மாதிரி நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பஸ்ஸில் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து வேலைக்கு வருவாங்க வெளியூருக்கு. வெள்ளி இரவு பேருந்துகள் கனவுகளையும் ஞாயிறு இரவு பேருந்துகள் நினைவுகளையும் சுமந்து வருகின்றன, சுமந்து செல்கின்றன. வாழ்ந்து முடிந்த கோழியும் வாழ வேண்டிய முட்டையும் ஒரே தட்டில் செத்து கிடப்பதையே நாம் பிரியாணி என்கின்றோம். வாழ்ந்து முடிந்த கோழியும் வாழ வேண்டிய முட்டையும் ஒரே தட்டில் இருக்கு, அதுதான் பிரியாணி.
ஒரு நாளைக்கு 5 ட்ரெஸ் மாற்ற வேண்டுமானால் பணக்காரனாக இருக்கணும் அவசியமே இல்லை. பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட 5 முறை ட்ரெஸ் மாற்றப்படும். அது கை குழந்தையாக இருந்தால் போதும். உயிர் மட்டுமே உலகின் சிறந்த வாசனை பொருள். உயிர் மட்டுமே உலகின் மிக சிறந்த வாசனை பொருள். அது இல்லையேல் உடல் நாற்றம் எடுக்கும். ஏமாற்றங்கள் பழகிவிட்டன. இந்த முறை அதில் என்ன புதுமை இருக்கப் போகின்றது என்ற ஆவல் தான் அதிகமாக எதிர்பார்க்க வைக்கின்றது. அருமையான விஷயம். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய குறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர் தான் சுயநலம். நெருக்கமானவர்களிடம் நாம் நம்பி சொன்ன வார்த்தைகளை மூன்றாவது மனிதர் வாயால் நம்ம கேட்கும்போது நம்முடைய நம்பிக்கை வந்து அங்கே அவமானப்பட்டு நிற்கின்றது. கழன்று விழும் வரை சிலரது முகமுடிகளை முகமென்றே நம்பி தொலைக்கின்றோம். இது அத்தனையுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கதை ரொம்ப சிறந்த கதை, சொர்க்கமா நரகமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பானிய வீரர் வந்து ஒரு குருவை பார்க்க போகின்றார். அப்போ வந்து அவர் கேட்குறாரு, உண்மையிலேயே சொர்க்கம் நரகம்லாம் இருக்குதா குருவே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ யார் அப்படின்னு கேட்குற. நான் ஒரு சமுராய் வீரன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ சமுராய் வீரனா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு, நீ பார்ப்பதற்கு வீரன் போலவே இல்லையே, பிச்சைக்கார பையன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி அவனை வந்து கேலி பண்ணுறாரு. உடனே வீரனுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடும். வாளை அப்படியே வந்து உருவி எடுப்பான். அப்போது, ஓ, உன்னை கத்தி கூட இருக்கா, பார்த்தால் கூறாக இல்லை, இதை வைத்து என் தலையை வெட்டுவதற்கு உனக்கு வலிமையும் இல்லை, அந்த கத்திக்கு அந்த திராணியும் இல்லை, நீ ஒரு பைத்தியக்கார பிச்சைக்கார பையனாக தான் இருப்ப போல் இருக்கு, அது உண்மைதான் போல் இருக்கு அப்படின்னு உடனே அந்த வாளை இன்னும் வேகமாக எடுத்து அவர் கழுத்துக்கிட்ட கொண்டு போய் வெட்டுறதுக்காக போகும்போது அப்போ அவர் குரு மென்மையாக சொல்வார், Here you open the gate of hell, நீ இப்போது நரகத்தின் வாயிலை திறந்து விட்டாய். உடனே அதை கேட்ட உடனே, ஏன்னா வெட்டியிருந்தானே அவன் நரகத்துக்கு தானே போகணும். உடனே அவன் வந்து மறுபடியும் அந்த அவன் குருக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த கத்தியை வந்து அந்த உரையில் வைப்பான். Here you open the gate of heaven அப்படின்னு சொல்லி சொல்வார். இப்போது நீ சொர்க்கத்தின் வாசலை திறந்திருக்கின்றாய். இப்போது நீ வந்து அந்த கத்தியை உள்ளே வச்சதுனால நீ சொர்க்கத்தின் வாசலை திறந்துட்ட அப்படின்னு சொன்ன உடனே அவன் குரு சிரிப்பார். சொல்லிட்டு குருவிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு இப்போ சொர்க்கமும் நரகமும் எனக்கு என்னென்னு புரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவான். நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், நம்முள் நம் மனதில் எப்போதுமே ஒரு போர்க்களம் நடந்து கொண்டே இருக்கும். நம்மால் மட்டுமே சொர்க்கத்தையும் நரகத்தையும் உருவாக்க முடியும். Never let someone else control your state of mind. This is yours to give away, not someone to be சாரி சொல்லிட்டேன். Never let someone else control your state of mind. This is yours to give away, not someone's to take from you. இது வந்து ஒரு இதுதான் முதலே சொன்னதான். நான் என்னென்னா வந்து நம்ம எப்படி இருக்கணுன்றது வந்து அடுத்தவன் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அது அடுத்தவன் வந்து நம்மளை ஹேண்டில் பண்ணக்கூடாது, நாம் தான் முடிவெடுக்கணும். ஸோ நம்மால் மட்டுமே சொர்க்கத்தையும் நரகத்தையும் உருவாக்க முடியும். ஸோ நீங்கள் அனைவருமே நரகத்தை உருவாக்காமல் சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கணும். சொர்க்கம் என்பது ஏதோ மேலே லெஃப்ட்டு ரைட்டு கீழெல்லாம் கிடையாது. நாம் வாழ்கின்ற இந்த காலம்தான் சொர்க்கத்திற்கான காலம். சொர்க்கத்தில் இந்த வாழும் இடம்தான் சொர்க்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும்னா அப்போ அந்த குருநாதர் பாணியில் தான் நானும் உங்களுக்கு சொல்லணும். இந்த நொடி வாழுங்கள், யாருக்கும் துன்பம் தராமல், வாய் கொழுப்பு இல்லாமல், நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தத்துடன், செல்வ செழிப்புடன், பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்து திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.